நாங்கள் இன்றைக்கு கேள்விப்பட்டோம், காலையில் ஏழையா கேள்விப்பட்டோம், ஆத்துக்குள்ள இருந்து முத்து வருதாமாம். அந்த மாதிரி
ஆ காடு காடு.
இது வந்து வினு பிடிச்ச மீன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆத்துக்குள்ளே தான் நிற்கிறேன். ஏ ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இன்றைக்கு கேள்விப்பட்டோம், காலையில் ஏழையா கேள்விப்பட்டோம், ஆத்துக்குள்ள இருந்து முத்து வருதாமாம். அப்ப முத்து வருதாமான்னு சொல்லி விடுவோமா? நாங்க வந்த இடம் தான் ஆறு. ஆத்துக்குள்ள இப்ப எல்லாரும் மட்டி எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதா வினு அங்க நிக்கிறாரு, அந்தா நிக்கிறேன், கெப்போட்டு நிக்கிறேன், அந்தா நிக்கிறார், இந்த ஒரு ஆள் மட்டி எடுத்து கொண்டு நிக்கிறாவோ. என்னன்னு சொல்லி சொன்னா ஆத்துக்குள்ள இப்ப மட்டி விளையிற காலமாம். அதால நாங்க இன்றைக்கு வந்து மட்டி எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். ஸோ கரையிற ஃபுல்லாவே மட்டி தானாமாம். அதை எடுக்கிற முறை வந்து காலை வந்து இப்படி கிண்டினா மட்டி வருமா. ஸோ இந்த இடத்துல மட்டி இல்லை, வேற இடத்துக்கு போவோம் வாங்க. வடிவான வியூ போட்டண்டு வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம மட்டி எடுக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ எந்த இடம்னு தெரியலை, ஏதோ ஒரு இடத்துல நின்று தோண்டி பார்ப்போம் மட்டி வருதான்னு சொல்லி. காலால் இப்படி இப்படி செய்தா வருமா? ஸோ அந்த காலில் கொண்டு தட்டுப்பட்டிருக்குது ரெண்டு. எடுத்து பார்ப்போம். எஸ், பார்த்தீங்களா, மட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் வினு நிற்கிற இடத்துல போக போகிறேன். ஏன் சொன்னா நான் தள்ளி நின்றேன்னா நீங்கள மட்டி எடுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி எடுக்கிறது எப்படி அவிக்கிறது என்று சொல்லி சொல்றதுக்காக நான் தள்ளி நின்றேன்னா, இவர் வந்து சும்மா ஃபன்னுக்காக மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார் அந்த சின்ன பிள்ளையோட. ஸோ நான் தண்ணிக்குள்ளால போகிறேன். எனக்கு இப்போ பையன் இல்லாமல் போயிட்டு. ஏன்னு சொன்னால் குட்டி குட்டி மீன், அந்த குட்டி குட்டி சிப்பி எல்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்குற நேரம் அழகா இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கடா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு மட்டி எடுக்கிறோம். மட்டிக்கு சில சிலவங்க சில இடத்த டிஃப்ரெண்டான பேர் சொல்லுவாங்க. என்னோட படித்த புஷி என்னோட வேலஞ்ச பொடிகளுக்கு மட்டி என்றாலே என்னன்னு தெரியாது. ஆனால் இங்கேருந்து வந்த டைமில் சாப்பிட நல்லா இருக்குன்னு சொன்னோம்ல இந்தியா பொடியனல். அது வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறது, ஆற்றுல வந்துட்டு உள்ள ஆற்று மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கும் பாருங்க. காற்று இருந்தா பாருங்க, தெரியுதா? முத்து முத்து மாதிரி சத்தத்தை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ உங்களுக்கு நிறைய எடுத்து வச்சிருக்கேன், காட்டுறேன் பாருங்க. ஏய் ஒன் டூ
அந்த மாதிரி
ஆ காட்டு காட்டு. இப்போ எவ்வளோ மட்டி எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் ஆகி மூந்தரி தாண்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் ஆகிங்க பாருங்க எவ்வளோ மட்டி எடுத்துக்கிண்டு. ஸோ இதை வந்து நான் இப்போ பசல வேக்குள்ள டிபாசிட் பண்ண போகிறேன். ஓ இவ்வளோ பிடிங்க,
ஃபோன் போயிடாம.
ஃபோன் விழுந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். ஆ இல்லை இல்லை பிரச்சனை இது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, தண்ணிக்குள்ள கொஞ்சம் எடுக்கலாம். ஆ பாருங்க, ஒரு பேக் எடுத்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லாக இந்த ஃபுல் பேக் எடுத்தோம்னு சொன்னால் ஒரு கரைக்கு ஒரு ஃபுல் பேக் எடுத்தால் எவ்வளோ வரும்?
ஒரு கொத்து வரும்.
ஒரு கொத்து வரும். ஒரு ஃபுல் பேக் எடுத்தால் ஒரு கொத்து வரும்,
ரெண்டு கொத்து வரும்.
ரெண்டு கொத்து வரும், ரெண்டு கொத்து வரும்.
எட்டு கிலோ.
ஸ்ரீலங்கா ப்ரைஸில் வந்துட்டு ஒரு கொத்து எவ்வளோ? எண்ணூறா? ஒரு கொத்து எண்ணூறா? ஸோ இங்கே பாருங்க. ஸோ இதில் கண்டினியூவாக நாங்கள் வந்துட்டு அவிக்கிறோம், ஒரு சைடாக வந்து அவிக்கிறோம். ஸோ அதையும் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் உடவடுது, அதையும் காட்டுறேன் பாருங்க. கொண்டு காட்டுங்க.
ஸோ இங்கே பாருங்க, நானும் எடுத்திருக்கேன்.
பெருசாக கிடக்குது.
ஆ இடத்துல பெருசாக வருது.
ஆ சரி, நீங்கள் போங்க. சரி,
பக்கத்துல தூண்டலும் போட்டிருக்கிறார். இருந்தா பானைக்குள்ள சேர்க்கிறேன் பாருங்க.
நீ இந்த தூண்டில் போய்
எப்பெல்லாம் போட்டு மோங்க இருக்க கூடா அப்படிங்களா? அவ்வளோ எடுத்திருக்கேன் வந்து வினோ ஒரு இங்கே பாருங்க.
ஆமாம், அதான் வெளி.
ஹலோ,
ஹலோ,
மட்டி எடுக்கிறதில் ஆவலாக இறங்கியுள்ளாள் வினுசன். இங்கே
இஞ்சால் நிறைய இருக்கு, வாங்க.
கையில எடுத்து காட்டுங்களேன். ஆ, இதுதான் ஆத்துக்குள் இருக்கும் முத்துக்கள்.
இருக்கு
எடுங்க எடுங்க. ம் முதல்ல ஒன்று வந்து செத்து போயிடும்.
மொத்தத்தில் எடுக்கல இல்லையா? இஞ்சால் எவ்வளோ கிடக்கு ஃபுல்லாக இதான்.
எவ்வளவு மட்டி என்று பாத்தீங்களா?
<laughs>
எப்படி படுத்தா போயிட்டு எப்படி?
பட்டெல்லாம் இல்லை ஆத்துக்குள்ள. இப்போ வந்து வீணு வந்து மீன் சுத்துறேன், அதுல அந்த தங்கு சுத்துறேன். மீன் பட்டுக்கா இல்லையான்னு பாப்போம். வெறும் தூண்டல் தான் வரும் போல. அதான்
இந்த
சோண்டும் படல.
நல்ல ஒரு சுற்றி எழுத்தி அடிச்சு மட்டும்தான் ரெண்டு
எல்லாருமே வந்து பிடிக்கலான்னு அது மாதிரி.
மூணு பானை எடுத்த மாட்டாங்க.
இப்போ நான் நாங்கள் தூண்டிலும் போட்டிருக்கேன். வேற தூண்டில் வினு மட்டியும் எடுக்கிறேன்.
சாலை விடாத
வினு கொஞ்சம் இங்கால திரும்பிடுங்க.
சாலை விட்டியா தண்ணி வருது.
வினு உங்களோட பொண்ணான அழகான முகத்தை கொஞ்சம் காட்டி திரும்பிடுங்க.
பால்
வடிவு தானே, செப்பெல்லாம் போட்டு வடிவு தானே, பியூட்டிஃபுல். ஸோ அங்கால ஒரு புடி, இங்கால ஒரு புடி. ஸோ அடுப்புல வைப்போம். இப்படி வச்சு அவிச்சா தான் இந்த மட்டி வந்து பாருங்க எப்படி இருக்கு, வந்து முழுசா இருக்குது. இது வந்து சூட்டுல நம்ம தண்ணி இல்லாம போட்டு அவிச்சா தான் நம்ம இது இந்த சிப்பி வந்து திரு திறக்குமா, விரியுமா. ஸோ அதுக்குள்ள இருக்கிற சதையைத்தான் நம்ம எடுத்து சாப்பிடுறோம். பிரட்டலாம், குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், சொதியும் வைக்கலாமா. ஸோ வாங்க இதை நம்ம இப்போ எப்படி அவிக்கிறன்றதை காட்டுறேன். பட் சமைக்கிறதை நான் உங்களுக்கு லேட்டாக தான் காட்டுவேன். வா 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 வா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவிய போட்ட மட்டி வந்து ரெடி ஆயிடுது.
அடுப்புக்குள்ள நெருப்பு வைக்கணும்.
பார்த்தீங்களா, அவிஞ்சா இப்படித்தான் விரிஞ்சு அந்த சதை வந்து வெளியில் வந்திருக்கும்.
கரையில்
ஸோ உடைச்ச சதையை காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த உடைச்ச சதை. ஸோ இதோட பேர் தான் மட்டி என்று சொல்லி சொல்லுவாங்க. சரியான சத்தும் கூட. ஸோ இது வந்து இயற்கையாக விளையிற ஒரு பொருள் தான். இதில் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இன்னும் எடுத்து கொண்டிருக்காங்க. ஏன்னு சொன்னால் நம்ம நிறைய எடுத்தோம்னா சொன்னால் தான் ஒரு கொஞ்சம் பேர் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இது வந்து வினு பிடிச்ச மீன், கழுத்தி மீன், இந்த அழகான மீன். இதை சொன்ன போன முறை சொன்ன வடிவான மீன். இது வந்து பெரிய கழுத்தி மீன். இது கொஞ்சம் விஷமாம், முள்ளு ஊற்றினா கொஞ்சம் பெயின் கூடவாம் சொல்லி சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்படி விரித்து ஸோ அந்த சதையை வந்து இப்படி நம்ம கிள்ளி எடுக்கணும். அப்போதான் இப்படி வரும். பார்த்தீங்களா, குட்டி குட்டி சதான், பட் டேஸ்ட். பொரிச்சாக்கலாம், வரட்டியாக்கலாம், குழம்பு வைக்கலாம், சொதி வைக்கலாம். நீங்கள் என்னென்ன வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாமோ அந்தந்த வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம்.
அது என்ன சொல்கிறேன், நம்மளுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு அது வந்துட்டு இதாக இருக்குது,
இதெல்லாம் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது. என்ன கடவுளால் கொடுத்த வரங்கள்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குண்டு.
ஈஸியாக கிடைக்குது. ஏன்னா இல்லை ஒரு கஷ்டப்பட்டாக்களுக்கு கஷ்டம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை காட்டுங்க. இதை வந்துட்டு இப்போ அவிய போட்டு நாங்கள் அவிச்சு உள்ளே இருக்கிறத உடச்சி எடுக்க வேணும். ஸோ இப்போ வந்துட்டு அவிய போட்டாச்சு. இப்போ வந்து இறக்குவோம். சரியா, நல்லா அவிஞ்சிட்டு இறக்குவோம். சூடுந்தான். ஓ my God, ஏன் எவ்வளோ சூடாக கிடக்கு, நீட்டாக கிடக்குறாப்பா. கொட்டையா இல்லை இப்போ
ஓ நல்லா நல்லா
இதுல. ஆனா இதுவுமா இருக்குமே இப்போ. என்ன சொல்ற? இல்ல அவியாதமா இல்ல, தண்ணியா இருக்கணும் இதுக்குள்ள.
ஊத்துங்க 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 ஊத்துங்க.
ஆ ஆ சுடு சுடுங்க சுடுங்க சுடுங்க.
முக்கடிக்கு.
வேண்டாம், அவ்வளோ விடுங்க, நீங்க விடுங்க. பாருங்க, காட்டுறீங்களா? அப்படி கொட்டுறா காட்டுங்க.
ஆ சுடும்.
எஸ், எல்லாமே விரிஞ்சிட்டு
ஓ ஓ போகாது.
ஒரு அளவா நாங்கள் எடுத்த மட்டியை கந்தை பார்த்து முடிகிற கிட்டவா ஆயிட்டு நாங்கள் சமைக்க தொடங்குறது தான். கொஞ்சம் தான் அது முடிஞ்சா சரி. இன்னும் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிற உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கு ஃபுல் ஃபன், ஃபுல்லாக மழையில் நனைஞ்சி ஆற்றுக்குள்ளே நனைஞ்சி தான் இன்றைக்கு எங்கட நாள் போகுது. இந்தா ஒரு ஆள் விளையாடி கொண்டிருக்காவோ. வினு வினு ஹாய், என்ன மாதிரி மீன் பட்டுச்சா?
போய் மீன் படல,
உங்களோட கருத்து என்ன? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மீன் படையில தான் சோகமா இருக்கு.
எனக்கும் பழகி போயிட்டு ஆத்துக்குள்ள நடந்து பயம் இல்லாம போயிட்டு. பட் நிறைய மடு இருக்குது, பார்த்து போகணும். ஸோ இந்த கம்புகள் இருக்கிறதால பயம் இல்லை. எப்படி வியூ வீடு வந்து தூண்டல் வீசுற பார்ப்போமா? வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மீன் பட போகுதோ. உங்களோட கருத்து என்ன?
எங்கள்ட கருத்தையில் ரொம்ப நேரமாக எரிஞ்சு கொண்டிருக்கிறேன். பெருசா தண்ணி மீன் படுற மாதிரி இல்லை.
உங்களோட பல்லு மட்டும் தான் தெரியுது.
ஓ
வீணு பாருங்க, அதில் மலைக்குள்ளேயும் கேப்
அந் அந்த இடத்துல படுங்க.
எங்க
உங்களுக்கு இதை முடிஞ்சு காடு இல்லைண்ணே, எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.
இல்லை. என்ன மாதிரி மீன் வருமா? நாங்கள் இப்போ மட்டி உடச்சி எல்லாம் முடிஞ்சு ஸோ ஃபுல்லாக வந்துட்டு இன்னொரு பேக்லேயும் இருக்குது. அது கொஞ்சம் மண் மிக்ஸ் ஆகிட்டு ஸோ அதை நல்லா கழுவணுன்றதுக்காக அதை வேறையாக வச்சிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் மட்டியை நல்லா கழுவி எடுத்துட்டாங்க, இதில் மண் இல்லை. ஸோ எல்லாம் சரி முடிஞ்சு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிற நேரம் வந்துட்டு.